உனக்கு பைத்தியம் பண்ண பிடிச்சிருக்கு ஏன்டா போடுற அளவுக்கு யாருக்கிட்டையுமே பணம் இல்லைனா எடுக்க வரவங்க ஏமாற்ற மாட்டாங்களா அதுக்கு என்ன பண்ணனுன்ற பணம் வரத்துக்கு எதுனா ஐடியா சொல்லணுன்னா நோட்டை சொல்லிகிட்டு இருக்கேன் டேய் அவன் அவன் பொண்ணு மேல் அடிமையாக இருப்பியா இல்லை போதை மேலே அடிமையாக இருப்பியா இல்லை பணத்துக்கு அடிமையாக இருப்பியா உங்கள் அக்கம் பக்கம் நீ மட்டும் ஏன்னா அந்த ஊரை கட்டிக்கிட்டு இப்படி அடிமையாக இருக்கிற ஏ லூசே நம்மக்கிட்ட தான் ஒரு பைக் இருக்கலா மச்சான் அதை விற்றுறலாம் பைக்கு டேய் ஏண்டா காலேஜ் முடியும் போது கடைசியா யாவோ மார்க்கெட் உனக்கு அன்பா கொடுத்த பரிசுடாது அப்படின்னா ஒண்ணு பண்ணலாம் மச்சா இந்த செயின் இருக்குல்ல இதை வித்துடலாம் அடா பாவி அங்க தொட்டு இங்க தொட்டு கடைசியா மெயின் மேட்ரே கை வைக்க பாக்குறீடா டேய் இந்த கை செயினை பார்க்கும் போது தீபா எவ்வளவு சந்தோஷப்படும் தெரியுமாடா இந்த சந்தோஷத்தை குளிர் வந்து மொத்தமா புதைக்க பாக்குறியாடா நீங்க எனக்கும் கஷ்டமா தான் இருக்கு மாப்பிள என்ன பண்றது இந்த ஊரை நினைக்கும் போது அதை விட கஷ்டமா இருக்குல்ல ஒண்ணு பண்ணலாம் வண்டியை வித்துடலாம் இந்த செயின் அடமான வச்சிடலாம் யாரா இந்த ராத்திரியில் வர்றது வா நண்பா இந்தாடா நீ கேட்ட ஐம்பதாயிரம் ரூபா ரொம்ப தேங்க்ஸ்ரா மாப்பிள இதை கரெக்ட் மாப்பிள டேய் கலெக்டி ஆகணுமா பணம் ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்துருக்காண்டா கொடுக்கலனா உதப்பான் ஏன்டா என்ன இதுக்குடா இந்த ராத்திரி நேரத்தில் நீங்க வர வச்சிங்க அத சொல்லவே முடியாது இந்தாடா ஏன்டா

சொன்ன நீ அடிச்சு கொண்டு விடுவேன் வீட்டுக்கு போ நான் போன பேசுறேன் ஏன்டா பத்து கிலோமீட்டர் நடுறதுல இப்படியே என்ன அலை வச்சிட்டீங்கடா நல்லா இருங்கடா ரொம்ப சந்தோஷம்டா நான் வரேன் வரவே வேணாம் டேய் ஏண்டா வீட காலி பண்ணிக்கிட்டு இருக்காங்க

சொல்லு சொல்லு மறுபடியும் என்னச்சு உனக்கு வீடு காலி பண்ற பிரச்சனை கடங்கார பிரச்சனை அஞ்சுக்கோ பத்துக்கும் இல்லாம இப்ப தனியா நிக்கிறியா அதுவே பிரச்சனை தான் இதை விட பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா இதெல்லாம் என்கிட்ட சொல்லாம மறைச்சது பிரேம் கிட்ட நீ எவ்வளவு வாங்கிருக்க ஒரு எட்டரை லட்சம் வாங்கிருக்கு அண்ணா கொஞ்சம் வாங்க இதுல ஒன்றரை லட்சம் இருக்கு மீதி பணத்தை ரெண்டு வருஷத்துல கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துறோம் வட்டி இல்லாத காசுக்காகலாம் வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாதுமா அப்ப ஒரு மூணு வருஷம் வெயிட் பண்ணுங்க கொஞ்சம் சும்மா இருக்கியா நாங்க வட்டி கொடுக்க மாட்டேன்னு உங்ககிட்ட சொல்லலையே தவள தவறி போச்சுன்னா என்னமா பண்றது ஒரு நாள் தவறுனா கூட இந்த வீடு உங்களுக்கு தான் இந்த வீட ஓகே மா ஓகே மா என்ன ரெண்டு வீடு வேண்டா எழுதி வாங்கிக்க நீ கொஞ்சம் ஃபோன் பண்ணி சொல்லிருக்கலாம்ல தெரிஞ்சாதான் நான் சொல்றதுக்கு இவன் மட்டும் எனக்கு மட்டும் இல்ல இந்த ஊருக்குல எவனுக்கும் தெரியாது யாருக்குமே தெரிய கூடாதுமா தெரிய நேத்து திடுதிப்புன தோட்டத்துல வந்து ஒரு குடிசியா போட்டியா எதுக்குடா குடிசியா போறன்னு ஒரு 100 தடவை கேட்டிருப்பேன் சொல்லவே மாட்டேன்ட்டியா சோர்து நூடு இல்லாம கஷ்டப்பட்டு குடி ரொம்ப சிறப்பா திருவிழாவை நம்ம ஊர்ல இந்துக்களுக்கு கோவில் இருக்கு கிறிஸ்தவர்களுக்கு சர்ச் முஸ்லீம்களுக்கு மசூதி இருக்கு இப்படி மாறி மாறி திருவிழா வந்துகிட்டே இருக்கும் இந்த தடவை இந்துக்களுக்கு வந்திருக்கு நம்ம ஊர் வழக்கப்படி வருஷா வருஷம் புது தர்மகர்த்தாவை தேர்ந்தெடுப்போம் இந்த வருஷம் யார் தர்மகர்த்தாங்கிறது இப்ப நமக்கு தெரிஞ்சிடும் இந்த வாட்டி கண்டிப்பா உன் பேர் தான் வரும் மறக்காம எல்லார் பேரும் எழுதி போட்டிருக்கல ஊர்ல இருக்க எல்லார் பேரும் எழுதி போட்டிருக்கேன் பா சரி சாமி கும்பிட்டுட்டு ஒரு சீட் எடு என்ன சொல்லி வச்ச மாதிரியே உங்க பேர் வந்திருக்கு இன்ஷா அல்லாஹ் காப்பு கட்டி இந்த கோவில் திருவிழா முடியற வரைக்கும் அம்மனுக்கு பண்ண வேண்டிய சாஸ்திர சம்பிரதாயங்கள் எல்லாத்தையும் நீங்க தான் செய்யணும் நான் எப்படிங்க இந்துக்குள் சாஸ்திரம் முறைப்படி பண்ண முடியும் இந்துக்கள் எல்லாம் ஒத்துக்குவாங்களா அது ஏன் ஒத்துக்க மாட்டாங்க உங்க பையன் கொண்டு வந்த தனியா நாங்க எல்லாம் குடிக்கலையா நாங்க உங்க மதத்தை பாக்கலங்க உங்க நல்ல மனசு தான் பாக்குறோம் மதம் மனுஷங்களா உருவாக்குனது கடவுள் இல்ல எல்லாம் ஆண்டவனோட கட்டளை இல்லனா இந்த செம்பில இருந்து இத்தனை பேர்ல உங்க பேர் மட்டும் ஏன் வரணும் தைரியமா எடுத்து நடத்துங்க எங்களை விட நீங்க தான் நல்லா நடத்துவீங்க ரொம்ப சந்தோஷம் ஐயா அம்மனை மனசுல நினைச்சுக்கிட்டு முதல் பூஜைய ஆரம்பிக்க நம்ம ஊர் வழக்கப்படி கும்பம் ஒரு நாள் தர்மகர்த்தா வீட்டுல இருக்கணும் ஆ சரி சாஸ்திர சம்பிரதாயப்படி அம்மனோட மனசு குளிர்ற மாதிரி பூஜை பண்ணி சந்தோஷப்படுத்தணும் சரிங்கய்யா தைரியமா நடத்துங்க நாளைக்கு காலையில விடியறதுக்கு முன்னாடி கலசத்தை எடுத்துட்டு ஆத்தங்கரிக்கு போய் அம்மனுக்கு மருவுருவம் கொடுத்து சாஸ்திர சம்பிரதாயப்படி பூஜை நடத்தி மூணு ஊரு மேலதாளங்கள் ஒன்பது தீப்பந்தங்கள் எண்பத்தோரு வானவெடிகள் வெடிச்சு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோட கலசத்தை எடுத்து கோவில்ல வைக்கணும் இவரு நம்ம ஊரோட பழைய தர்மகர்த்தா சாஸ்திர சம்பிரதாயங்கள் இவருக்கு நல்லாவே தெரியும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா அவரை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க சரிங்க சலாம் வலைக்கம் பாய் அலைக்கம் சலாம் பாய் சொல்லுங்க பாய் ரொம்ப பக்குவம் ஆயிட்டீங்க இந்த ஊர் என்ன பக்குவப்படுத்திடுச்சு பாய் பத்து பேர் திருவிழாக்கு வரலாம்னு இருக்கிறோம் ரொம்ப சந்தோஷம் அவசியம் வரணும் பாய் யாருங்க போன்ல நம்ம கலாம் பாய் நான் கும்பத்தை தலையில வச்சு தூக்கிட்டு போறத அவர் பாக்கணுமா இருந்து பத்து பேர் வராங்களாம் இந்த விஷயமா காலையில இருந்து எத்தனை போனு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல எல்லாம் ஆண்டவனோட சித்தம் எங்க எனக்கு ஒரு ஆசை திடீர்னு தோணுச்சு கும்பத்தை கொண்டு போய் கோயில வச்சதும் ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் என் கையால சாப்பாடு போடணும் அதுக்கு எவ்வளவு ஆகும் என்ன ஒரு இருபதாயிரம் நீ மனசுல நினைச்சா மாதிரி செய் சந்தோஷமா செய் சரிங்க நான் பணம் தரேன் இப்பே டவுனுக்கு போய் தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்துருங்க சரி விளக்குல என்ன இருக்கா பாரு திரி எரிஞ்சுகிட்டே இருக்கணும் அம்மா பாத்திமா யாரோ கூப்பிடுறாங்க பாரு சரிங்க இத்த நாள் நல்லா இருக்கியா வந்த புள்ளைய வாசல்ல நிக்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கே உள்ள வாப்பா வாப்பா எங்கப்பா நம்ம ரஹீம் ஊருக்கு போயிருக்கான்ப்பா நம்ம வீட்டு பக்கத்து வீட்டுல இருந்தாலே ஐயர் பொண்ணு காமாட்சி அவ அன்பரை காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டாப்பா அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு மன பிரச்சனையா அத சமாதானப்படுத்திட்டு வரணும் போயிருக்காம்பா காதர் இத்தனை வருஷமும் நீ எங்கயா இருந்த காஷ்மீர்ல போய் செட்டில் ஆயிட்டோமாப்பா ஏதோ கோபத்துல சொன்னத மனசுல வச்சுக்கிட்டு யாருமே கண்டுபிடிக்க முடியாத இடத்துக்கு போயிட்டேப்பா அதெல்லாம் விடுப்பா முதல்ல வா அப்புறம் பேசுவோம் பையனுக்கு ஏதாவது சீக்கிரம் கொண்டா போ என் கையால சாப்பாடு போட்டு எத்தனை நாள் ஆச்சு சாப்பிடுப்பா நல்லா பரிமாறுமா என்னப்பா என்ன இது பாத்து குடிக்கலாம்ல ஏன்பா இந்நேரம் எல்லாம் தயாரா இருந்திருக்கணும் எழுந்த மாதிரியே தெரியலங்கய்யா நாலஞ்சு நாளா ராஜரீம்பகலமா ஒரே வேலை அதனால அசந்து தூங்குறாங்களோ என்னமோ ஐயா இது ரஹிமோட வீடு தானே ஆமா பட்டாசு ஆர்டர் குடுத்துருந்தாங்க அத வாங்கிக்கோங்க பாயே உள்ள போய் பாருமா சரிப்பா இருக்கையா கும்பத்தை எங்கய்யா வைக்கிறதுக்கு கும்பத்தை எடுத்து ரூம்ல பூட்டி வைங்க ரஹி போயிருக்கா அவங்க மொத இருந்த ஊருக்கு போயிருக்காங்கப்பா கும்பத்தை வச்சு ஏழு நாள் ஆகுதுங்க ஏதாவது ஒரு முடிவு எடுத்தே ஆகணும் என்ன ஏதுன்னு ரஹீமே ஒரு வார்த்தை கேட்டுவோம் அதுக்காக தான் நம்ம தீபாவை அனுப்பி வச்சிருக்கேன் இப்போ ரஹீம் வந்துருவாப்ல வா ரஹிம் இத்தனை வருஷம் காத்தாகி இருந்த மனசு இப்போ கல்லா கணத்து போச்சுப்பா என்ன பண்றதுன்னு தெரியல இப்போ என்னையா சொல்ல வரீங்க உங்க வீட்டுல நடந்த சாவுக்கு சாமியே காரணம் ஆயிடுச்சு அதை என்னால ஜீர்ணிக்க முடியலப்பா ஐயா சாமி காரணம் ஆயிடுச்சுன்னு தப்புங்கயா ஒரு கெட்டவன் சாமியை காரணம் தான் சரி அதுக்கு என்ன வருதால் சரி ரஹீம் உன்னை இழக்க நாங்க தயாரா இல்ல அதுக்காக வீட்டுல வச்சிருக்க கும்பத்தை திருப்பி எடுத்துட்டு போறேன்னு சொல்ல வரீங்களா அது சாமி கொடுத்த வாக்க மாத்த வேண்டாம் விதி தான் மிதிக்கும் மிதிக்கிறவனை மதிக்கும் இந்த திருவிழாவை நான் தான் நடத்துவேன் நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க நல்லா கேட்டீங்களா ரஹீம் விருப்பப்பட்ட மாதிரி திருவிழாவை சந்தோஷமா நடத்துங்க எங்கிட்டு போனாரு தெரியல வணக்கம் தம்பி வணக்கண்ண நம்ம பிரேம் தம்பியை பார்த்தீங்களா பிரேம் வந்து ஒரு முக்கியமான வேலையா ஊருக்கு போயிருக்கண்ண வரதுக்கு ரெண்டு நாள் ஆகுண்ண அப்படிங்களா ஆமாண்ண ஏதாவது விசேஷமான விசேஷம்லாம் ஒன்றுமே இல்லை ரெண்டு நாளாக இந்த பக்கம் ஆளை காணும் கேட்டேன் வந்த உடனே உங்களை பார்க்க சொல்றேன் உடம்பு சரியில்லையா கையில காசு இல்லாம ஆஸ்பத்திரி கூட கூட்டிட்டு போகாம இருக்கேன் நம்ம வெள்ளைக்கு வந்த நிலைமையை பாத்தியாத்தா இப்படியே போனா நம்ம ஊரோட நிலைமை என்ன ஆக போதோ தெரியல நம்ம ஊர் ஜனங்களோட சிலசலப்பும் சந்தோஷமும் நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டே வருது இதுக்கெல்லாம் பண நெருக்கடி தான் காரணம் சகாயத்தோட பொண்ணுக்கு உடம்பு சரியில்லாம நம்ம ரஹீம் தான் பணம் கொடுத்து ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வச்சிருக்கா ரஹீம் ஐயா வாங்க ஏதோ பலமான யோசனையில இருக்க என்ன எல்லாம் நம்ம ஊரை பத்தி தாங்கயா நம்ம ஊர் ஜனங்க கை செலவு கூட காசு இல்லாம கஷ்டப்படுறாங்கயா ஒரு ரெண்டு மூணு மாசம் அப்படி இப்படின்னு தள்ளிட்டோம்னா வச்சிருக்க வெள்ளாம கைக்கு வந்துருங்க அது வரைக்கும் என்னப்பா பண்ண போறோம் நம்ம ஊருக்கு ஒரு பொது உண்டியல் வைக்கலான் இருக்கிறங்க பொது உண்டியலா ஆமாங்க பொது உண்டியல்னா அதுல விருப்பப்படுறவங்க பணத்தை போடலாம் தேவைப்படுறவங்க தேவையான பணத்தை எடுத்துக்கலாங்க ரொம்ப சந்தோஷம் இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா ஓடுறது யாருன்றதும் தெரிய வேண்டாம் எடுக்கிறது யாருன்றதும் தெரிய வேண்டாங்க நல்ல யோசனையா இருக்கு கஷ்டத்தை வெளியில காட்டுறதே தப்புன்னு நினைக்கிற நம்ம ஜனங்களுக்கு இந்த மாதிரி பொது நீள் தாங்க கரெக்டா இருக்கும் ரஹீம் சொல்றது நல்ல யோசனை தான் இது மட்டும் ரஹீம் சொல்ற மாதிரி நடந்துச்சுன்னா நம்ம ஊரோட பெருமை ஒருபடி மேலேயே போயிடும் சரியா சொல்லு அது மட்டும் இல்லாம இந்த உலகத்துக்கே முன்மாதிரியா இருக்கிற அந்த வெள்ளை கிராமம் பிரேம் கிட்ட கையேந்திரது எனக்கு சரியா படலங்கயா நம்ம ஜனங்கள நாமதாயா பாதுகாக்கணும் இது எல்லாத்துக்கும் ஒரே முடிவு புது வண்டியில் வைக்கிறதா ஏன்பா ரஹீம் அது என்ன உனக்கு மட்டும் புதுசு புதுசா தோணுது நல்ல யோசனை தான் உடனே அதுக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணு சரிங்க உடனே பாருங்க அப்புறம் கூடவே கூட்டி போய் அங்க வேண்டிய கையை தோப்பியா ரஹீம் எனக்கு கடுவல் மாதிரி இல்ல கடவுள் தான் அது இந்த கிராமத்து மேல சத்தியம் போச்சுடா ஏற்கனவே இந்த கிராமம் இவங்க எல்லாம் மாட்டிக்கிட்டு படாத பட்டுக்கிட்டு இருக்குது இதில் நீ வேறையா இங்க பாரு நீ சம்பளம் வாங்கி கடன் நடக்கிறதுக்குள்ள கடையை வட்டி மேலே வட்டி போட்டு குட்டி போட்டு குட்டி பேரம் பேத்தி எடுத்துட்டு

இந்த கிறுக்கு பயிலோட எப்படிப்பா களத்தை ஓட்டிட்டு இருக்க என்னையா பண்றது பிரேம் பத்தி என்னடா நினைக்கிற அதான் ஊருக்கே தெரியும் மாப்பிள வெள்ள கிராமமே இன்னைக்கு தாண்டா வயசுக்கு வந்திருக்கு புரியுது இதுவரைக்கும் வரைக்கும் வெறும் வெள்ளக்காரங்க மட்டும் தான் வந்துட்டு இருந்தாங்க இன்னைக்கு தான் ஒரு அழகான வெள்ளக்கார பொண்ணு சேர்ந்து வந்திருக்கு அதை தானே சொல்றேன் எப்படி மாப்பிள்ள பெட்ரோல் மாதிரி கப்புன்னு பிடிச்சுக்கிறேன் இல்லையா பக்கத்து ஒரு மோன ரயில் விடுறத பத்தி யோசிக்க போறேன் நீ என் டைலாக்கவே எனக்கு ரிபீட் அடிக்க மாப்பிள்ள ஒரு கண்டிஷன் என்ன இவங்க நான் தான் பேசுவேன் நீ பேசக்கூடாது திடீர்னு கொட்டாய் வந்தடா என்ன பண்ற மூடி வாங்க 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 ஹண்ட்ரட் குட் மார்னிங் வாய் ஹண்ட்ரட் குட் மார்னிங் அது ஒண்ணு இல்ல ஒன் குட் மார்னிங் உங்களுக்கு மிச்ச தொண்ணூத்தொன்பது குட் மார்னிங் இந்த அழகான வெள்ளை கிளிகளுக்கு நம்மளுக்கு தமிழ் தெரியும்னு காட்டிக்க வேணாம் மாப்பிள அவங்களுக்கு தமிழ் தெரியும் போல அட நீ வேற தமிழ்நாட்டுல பிறந்தவங்களே தமிழை தூக்கு போறப்ப வெளிநாட்டுல இருந்து வர வெள்ளைக்கா எங்க தெரிய போகுது இப்ப பாரு எப்படி கேப்ல கடா வெட்ட போறீன்னு வெட்டி வெட்டா வெட்டு நானு நானு உங்களை காதலிக்கிறேன் அப்புறம் உங்களையும் காதலிக்கிறேன் எப்படி ஓகே அடமே

ஆஸ்கிங் டு சேர் திங் என்னடா சொன்னேன் இவங்க எல்லாத்தையும் ரெண்டு நாள் உங்க கூட தங்க சொல்லிருக்கேன்டா அப்படியா ஆமாடா ஆமா ஆமா நாங்கள் எல்லாரும் வீட்டுக்கு வரணும் சரியா பூச்சி பாம்பு பல்லு பூனை சும்மா எல்லாத்தையும் வர்றதை கொடுத்துருறேன் சரியா ஹீ வில் டூ ஆல் நான்வெஜ் ஐட்டம் வெரி பக்கம் ஏன் பேட் இ டீ கோ பேட் ஒன்லி வாங்க கண்டிஷன் என்ன வா

அது நீங்களா சொல்றீங்க ஆனா பிரேம் மனசுல என்ன இருக்குன்னு தெரியலையே அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தா என்னப்பா நம்ம தீபாவை கட்டிட்டு கொடுத்து வச்சிருக்கணும்பா எல்லாருக்கும் சரினா எனக்கும் சரிதான் இருந்தாலும் ரஹீம் கிட்ட ஒரு வார்த்தை கேட்போமே என்னப்பதெல்லாம் எதுக்கு எடுத்தாலும் ரஹீம் ரஹீம் தான் அந்த ஊர்ல இருக்கிற எல்லாத்துக்கும் பிடிச்சு போச்சு இதுக்கு மேல என்ன வேணும் உங்களுக்கு சரி ஒருவேளை பிரேமை பிடிக்கலன்னு சொல்லிட்டா அப்ப என்ன பண்ணுவீங்க யோசிக்க வேண்டிய விஷயம் தான் ஐயா கும்புறீங்க வாங்க ஐயா இவங்க எல்லாரும் உங்களை பார்க்கணும்னு சொன்னாங்கயா வெல்கம் வணக்கம் எப்படி தமிழ் இவ்ளோ அழகா பேசுறீங்க தமிழ் கலாச்சாரம் மையத்துல தமிழ் கத்துக்கிட்டோம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு சாரிங்க உங்களுக்கு தமிழ் தெரியாத நினைச்சே நாங்க தப்பா பேசிட்டோம் எனக்கு சாரி நாங்க தமிழ் ரொம்ப என்ஜாய் பண்றோம் அப்படியா அப்ப நான் சொன்னது ஓகேவா ஓகே ஓகே ஐயா என்னடா சொன்ன ஐயா இதெல்லாம் தின்னுது அவங்க கண்டுக்கிறாங்க ப்ளீஸ் டேய் போய் மாடி ரெடி பண்ணு அவங்க தங்குறதுக்கு சரிங்கயா வாங்க டேய் மணிக்குனோ எங்களுக்கும் தங்க ஆசைதான் ஆனா இப்ப நேரம் இல்ல ஆமா அப்படி என்ன அவசரம் உங்களுக்கு எங்க நாட்டிலயும் இந்த மாதிரி வெள்ளை கிராமம் உருவாக்க போறோம் அதுக்காக இன்விடேஷன் அண்ட் ஃப்ளைட் டிக்கெட் கையை கொடுங்க ஒரு நாள் வெளிநாட்டில் வந்து உங்க வீட்டில் அஞ்சு நாள் சும்மா வட பாயத்தோட பொருள் கடுக்கட்டிட்டு வந்தாரு கொடுத்துருக்கிறது ரெண்டு டிக்கெட் தாண்டா நீங்க ரெண்டு பேர் தான் வரீங்க ஆமா நான் கண்டிப்பா காசு கொடுத்து படியில் தொட்டிட்டு வந்தேன் எங்களுக்கு என்ன வேலை இருந்தாலும் சரி சொன்ன தேதியில கரெக்டா வந்து சேர்ந்து பத்திரிக்கை நம்ம வெள்ள மாதிரியே ரொம்ப அழகா இருக்கு அந்த அளவுக்கு நாங்க வெள்ளை கிராமத்தை மாதிக்கிறோம்

இல்லைங்கய்யா நம்ம தோட்டத்தில் மோட்ரு போட்டேன் நிறுத்தாமல் வந்துட்டேன் நினைக்கிறேங்கய்யா நிறுத்தி ஆச்சுண்ணே நிறுத்தி சொல்லி நீ தானே சொன்ன ஓ சாரிங்கய்யா மறந்துட்டேன் சொல்லுங்க பிரேம பத்தி பிரேமை என்ன பண்ணு நினைக்கிற ப்ரேமுக்கு என்னையா குறைச்சல் நல்லவர் தானே ஓ தீபாவுக்கும் ப்ரேமுக்கும் பேசி முடிக்கலாம்னு எல்லாரும் விருப்பப்படுறாங்க ஓ அபிப்ராயம் என்ன தாராளமா பேசலாங்கய்யா பிரேம் தீபாவுக்கு பொருத்தமான மாப்பிள்ளை தான்

மனசில போட்டி வச்சிருக்க இது எல்லாத்தையும் ஒண்ணு விடாம சாப்பிட இது எல்லாத்தையும் அஞ்சே நிமிஷத்துல சாப்பிடுறோம் சரியா எடுத்து வை அந்த பணம் எப்படி வந்து எப்படியா சொல்ற ப்ளீஸ் ஏன் அவசரப்படுற ஊ ஸ்டைல்லே சொல்ற விதி மதிக்கிறவனை தான் மிதிக்கும் மிதிக்கிறவனை தான் மதிக்கும் இது அந்த வழியில வந்த பணம் எனக்கே வா அது இல்ல ரஹீம் நீ கொடுத்ததுல அஞ்சு வருஷம் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சேன் சரி மீதி பணம் அன்னைக்கு நான் ஆக்சிடென்ட் பண்ணல அன்னையில இருந்து நைட்டு பூரா ரெண்டு மணி வரைக்கும் வேலைக்கு போய் சம்பாதிச்சேன் தினமும் நைட் ரெண்டு மணி வரைக்கும் வேலை செஞ்சியா ரெண்டு மணி வரைக்கும் தான் இல்லாமதா நீ ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்க ரஹீம் உனக்காக கஷ்டப்படுறதுல எனக்கு டபுள் சந்தோஷம் சரி வீடு காலி பண்ற விஷயம் யார் சொன்னது உனக்கு யாரும் சொல்ல தேவையில்லை எனக்கு தெரியும் எல்லாரும் பண்ணியாச்சுல ஆ பண்ணிட்டேன் எந்த குறையும் இருக்க கூடாது ஆ சரிங்க அப்பளே ஏய் சூர என்ன இவ்ளோ லேட்டா வர நீ மலையாண்டிய கூட பேர் நீ போ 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 சரிங்க கை கூட சூப்பர் மாப்பிள எனக்கு பிடிக்கல என்னது பிடிக்கலையா மாப்பிள செட்டியா இருக்கிற செல்வர் திட்டு மாதிரி சும்மா பல பல பலன் ஜொலிக்கிறேன் அவனை போய் பிடிக்கலன்ற அழகு மட்டும் இருந்தா போதுமா வேற என்ன வேணும் நிறைய படிச்சிருக்கான் கை நிறைய சம்பாதிக்கிறான் இவங்க இருக்கிற எந்த கெட்ட பழக்கமும் அவங்க இல்ல இத வேற என்ன வேணும் உனக்கு எல்லாம் சரி பொண்ணோட பழக்கம் இருந்தா என்ன பண்றது அதுவும் சரிதான் நாளைக்கே போய் என்னன்னு விசாரிச்சிருவோம் அப்புறம் என்ன ஓகே வைக்கிறானே இல்ல

முப்பது நாள் மூணு மூணு வருஷமா ஆக்கிருவோம் பில்லு அங்க வச்சுக்க பேர இங்க வச்சக்கா நீ மூணு வருஷமும் உனக்கு திருப்தி தானே சரி அப்போ விடு இல்லப்பா மாப்பிளை எப்படி மாப்பிள ஓகே தாங்க கொஞ்சம் விசாரிக்கணுங்கய்யா சரி விசாரிச்சுடுவோம் நீ உக்கரு ரஹீம் மாப்பிளைய ஓகேன்னு சொன்னா நீ கட்டிப்பியா ரஹீம் ஓகே அது எப்படி அவ்வளவு கான்ஃபிடென்ட்டா சொல்ற

நீ வேணா அவளை மனசுல நினைச்சுக்கிட்டு ஒரு பத்து செகண்ட் கண்ண மூடி திறந்து பார் பார்த்தா அவ ஒன்னையே பார்த்துட்டு இருப்பான் பார்க்கலன்னா ஏன்டா நான் ஏன் கேள்றா அப்படிங்கிற நிஜமா மச்சான் நீ கண்ணை மூடி திறந்ததும் அவளை பார்த்து கொஞ்சலாம் ஒரு சிரிப்பு சிரிச்சின்னு வச்சுக்கோ எந்திரிச்சு ஓடி போயிட்டான்டா லூசு அந்த சிகப்பு இந்த கருப்புல கலந்துருண்டா அப்படியா ஆமா மச்சான் انا ரொம்ப ஓவரா இருக்கே இது ஏமாப்ல எடா குடமா ஐடியா கொடுத்து என்ன ஊரே விட்டு பர்மனட்டா தரத் ஐடியா பண்ணல இல்ல என்ன டேய் நல்லது சொன்னா கேட்கவே மாட்டீங்களா எழுந்து போறதுக்குள்ள டக்குன்னு மேட்ட முடி மச்சான் ச ச ச இந்தாப்பா தம்பி தூங்கிட்டிருக்க போல இருக்கே எந்திரச்சி வெளிய போ ஆ சிங்க பிரதிபட்டாலே டேய் தரந்து பார் வெளியில போய் பாத்துக்கலாம் உங்க பேசணுங்க உங்களை பேச கூச்சப்படும்ல நான் என்னன்னு கேட்டு வந்துடுறேன் புரிய ஒரு நிமிஷம் ஒரு நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு தெரியும் என் ஃப்ரெண்டு எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டான் ஆனா ஒரே ஒரு கண்டிஷன் போட்டிருக்கான் இன்னும் மூணு வருஷத்துக்கு அவனால கல்யாணம் பண்ண முடியாது நீ அது வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும் யாரு அந்த கருவா பயிலையா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னேனா செருப்பால் அடி அவனே

பட்டெல்லாம் ரொம்ப பலமா இருக்கு என்னை விட்டு போறதுல உனக்கு அவ்வளவு சந்தோஷமோ உன்னை விட்டுட்டு போறதுல எனக்கு வருத்தமா தான் இருக்கு எங்கயோ பிச்சை எடுத்து தெரிஞ்சிட்டு இருந்த என்ன கூட்டிட்டு வந்து ஆளாக்கி இருக்க அதையெல்லாம் எதுக்கு இப்ப சொல்லிக்கிட்டு உன்னோட சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம் என் கனவெல்லாம் நிஜமாக்கிட்டல அந்த சந்தோஷம் ஒரு பக்கம் இப்போ நான் வேலைக்கு போய் மாசம் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பாதிக்கப் போறல அந்த சந்தோஷம் ஒரு பக்கம் அதெல்லாம் விட என் மனசு பூரா நிறைஞ்சிருக்க சந்தோஷம் என்ன தெரியுமா நீ தீபாவோட மனசுல நிறைஞ்சிருக்கிறது இந்த ஊருக்காக எல்லாத்தையும் இழந்த உனக்கு அந்த கடவுளாக பார்த்து கொடுத்த பொக்கிஷன் தான் தீபா உனக்கு தெரியாததில்லை பொறுமையா யோசிச்சு நல்ல முடிவு எடுப்பேன்னு நம்பிக்கையோட போறேன் பாய்